நாளைக்கு இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் ஃபஸ்ட்டு மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கு யார் யாரெல்லாம் ஸ்குவாடு இருப்பாங்க அப்படின்றது எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. இந்த டீமில் சுப்மன் கில் இருக்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஏன்னா சுப்மன் கில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் பண்ணலை. அப்படி இருக்கும்போது ரோஹித் சர்மா நான் எதுக்கு அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், ஸோ அவருக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்துட்டேன். அப்படி இருக்கும்போது திருப்பி நான் அவர் அணியில் போட்டு அவர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னா எல்லாருமே என்ன தான் கேள்வி கேட்பாங்க. ஸோ அதனால் கில்லுக்கு வந்து நீ போய் ஓரமாக உக்காரு, உனக்கு பதில் வேற ஒருத்தர் ஆட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா அவர்கள் தற்பொழுது நாளையில் நடைபெறக்கூடிய வங்கதேசத்துக்கு இடையான முதலாவது டெஸ்ட் போட்டியில் ஸ்குவாடில் சுப்மன் கில் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஸோ இதனால் ரோஹித் சர்மா எந்த மாதிரியான லைனப் கொண்டு போகிறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மா ஓப்பனிங் ஆட போகிறாரு. அடுத்து ஒன் டவுனில் வந்து கே எல் ராகுல் ஆடுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சர்ப்ரைஸ் கான் அந்த இடத்துல ஆட போகிறாரு. அப்படி கோலி, அதுக்கப்புறம் வந்து கே எல் ராகுல், ரிஷப் பண்ட், அஸ்வின், ஜடேஜா இந்த மாதிரி லைனப் போக போகுது. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா டீமில் ஒரே ஒரு சேஞ்சு தான் இருக்க போகுது. அக்சர் பட்டேல் போயிட்டு குல்தீப் யாதவ் உள்ளே வர போகிறாரு. அந்த இடத்துல கில்லு போயிட்டு சர்ப்ராஸ் கான் இல்லைனா கே எல் ராகுல், இது ரெண்டு பேரில் யாரா ஒருத்தர் வந்து அந்த பிளேயிங் லெவலில் வந்து ப்ளே பண்ண போகிறாங்க. ஆனால் கம்பல்சரியாக கே எல் ராகுல் வந்து கேமில் ஆட போகிறார். ஸோ ரோஹித் சர்மா சொல்லிட்டாரு, கே எல் ராகுலுக்கு கண்டிப்பாக சான்ஸ் கொடுக்கப்படும், கண்டிப்பாக அவர் வந்து பிளேயிங் லெவலில் இருக்க போகிறாருன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மாவே சொல்லிட்டாரு. ஸோ அதனால் அவருடைய பிளேஸ்க்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அதனால் கில்லுடைய இடத்துல யார் வரப்போகிறாரா லெவன்ஸில் உள்ள அப்படின்றது தான் ஒரு எதிர்பார்ப்புகளாக இருக்குது. ஸோ நாளைக்கு போட்டி களைகட்ட போகுது. நாளை காலையிலிருந்து டிக்கெட் விற்பனை வந்து தொடங்க போகுது. ஒவ்வொரு நாளைக்குமே டிக்கெட் வாங்கிட்டு நம்ம போய் மேட்ச் பார்க்கலாம். தொடர்ந்து அஞ்சு நாட்களும் வாங்கிட்டு போய் நம்ம பார்க்கலாம். ஸோ அஞ்சு நாளைக்குமே சேர்ந்து வாங்க முடியல, இது கண்டினியூஸாக வந்து இப்படி ஒவ்வொரு நாளும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ வந்து அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் காலையில் ஏழு மணிக்கு டிக்கெட் வந்து ஸ்டார்ட் டிக்கெட் விற்பனை செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அங்கே நான் போய் நம்ம வாங்கி ஜாலியாக மேட்ச் என்ஜாய் பண்ணலாம். இருந்தாலுமே ஒரு பக்கம் ரோஹித் சர்மா அவர்களின் முடிவால் நாளைக்கு போட்டியில் எந்த மாதிரியான இம்பேக்ட் வந்து இந்திய அணி ஏற்படுத்த போகிறது. அதே மாதிரி ஸ்பின்னர்ஸு மூணு பேர் வேணும்னு சொல்லிட்டு தற்பொழுது குல்தீப் யாதவ், ரவீந்திர ஜடேஜா, அஸ்வின் மூணு பேரையும் வந்து களமிறக்க போகிறாங்க. அக்சர் பட்டேலே வெளியே தான் இருக்க போகிறாரு. ஜஸ்பிரித் பும்ரா, முகமது சிராஜ் ரெண்டு பேரும் ஃபாஸ்ட் பவுலிங்கில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க அஞ்சு பேர் தான் நாளைக்கு ஆட்டத்தை வந்து காட்ட போகிறாங்க. ஸோ டாஸை வின் பண்ணி யார் என்ன பண்ண போகிறாங்க, பேட்டிங் வந்து இந்தியா வந்து டாஸ் வின் பண்ணால் பேட்டிங் எடுக்க போகிறாங்களா இல்லை பவுலிங் எடுக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஸோ இந்தியா வந்து கம்பல்சரியாக டாஸ் வின் பண்ணால் பேட் ஃபஸ்ட் தான் பண்ண போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை, எல்லாருக்கும் அது தெரிஞ்ச விஷயம்தான். பட் ரோஹித் சர்மா எந்த மாதிரியான டிசிஷன் எடுக்க போகிறாரு, ஸோ டாஸை வின் பண்ணி ஃபீல்டிங் எடுக்க போகிறாரா இல்லை பேட்டிங் எடுக்க போகிறாரா அப்படின்ட்டு நாளைக்கு அந்த பிச்சுடைய கண்டிஷனுக்கு பொறுத்து தான் வந்து எந்த டீம் கேப்டனாக இருந்தாலும் டிசைட் பண்ண போகிறாங்க. ஸோ ரோஹித் சர்மா நாளைக்கு போட்டிகள் என்ன நடக்க போகுது, வங்கதேசத்தை இந்திய அணி என்ன பண்ண போகிறாங்க, வங்கதேசம் இந்திய அணியை என்ன பண்ண போகுது, ஸோ இந்த போட்டிகளில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்றத கண்டினியூஸாக நம்ம வீடியோவில் அப்படியே பார்த்துட்டு வரலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.